வணக்கம். அணிப்புகழ் 1800 414வது புகழாகும். வயலூர் முருகனுடைய பண்ணாகும். தனனா தனந்த தனனா தனனா தனந்த தனனாம் தனனா தனந்த தனனா தனதான. கணிலா கரும்பு சுவை போல் மொழியே தெரிந்து சொலவே கனிவாய் திறந்து வருமோர் மடவார்கண். கலை காத்துகந்த மதனார் கணை போட்டிணைந்தோர் உறவே கதியாய் கிடந்த மயலால் மகன் வார. எழிலா சிறந்த செய்ய நீடறியா தரங்கடுலகோ டினியாற்றிருந்து தெருமேல் கடை நாயும் இகழ்வாக்கி கண்டிட சதா பொழுதேற்றலைந்து விடினோர் எமக்குற்றம் அண்டுவதிலாதெனையாழ்வாய். இகழ்வாக்கி கண்டிட சதா பொழுதேற்றலைந்து விடினோர் எமக்குற்றம் அண்டுவதிலாதெனையாழ்வாய். தனிலா சிறங்குள் அரணார் தொழவே கனிந்த குருவாய் தமிழ் வார்த்தையும் சொல்வயலூர் பதிவாழ்வே. தருவோர் படர்ந்து குரமா நினைவேற்றுகந்து பெறவே தளிர் காட்டகங்கண் வருமோர் மணிமார்பாம். மணிலாசையும் பெரிய சூர் குடிவாட்டி குஞ்சரியவாம் மணமேற்று நம்பர் சிறை சூழ் இடர் மீள. மணிலாசையும் பெரிய சூர் குடிவாட்டி குஞ்சரியவா மணமேற்று நம்பர் சிறை சூழ் இடர் மீள. வடிவாய் தெளிந்து வடிவேல் கரமேற்றுகந்தொரு அலைவாய் மணல் கோட்டையின் கண்வரவே பெருமாளே. மணல் கோட்டையின் கண்வரவே பெருமாளே. முருகாம் ஒரு மனமாக நின்று உன் பெயர் உரைக்கின்ற அன்பர்க்கும் என்றென்றும் நன்றருள் தந்தருள் கந்தாம்.